அஸ்வினி நட்சத்திரம் குதிரையின் முகத்தினை போன்று தோற்றமளிக்கும் நட்சத்திர கூட்டம். இது ஒரு சுப நட்சத்திரமாகும். துரோணரின் புத்திரரும் சப்த சிரஞ்சீவிகளில் ஒருவரும் பிரம்மாஸ்திர வித்தை அறிந்தவருமான அஸ்வத்தாமரின் ஜென்ம நட்சத்திரமாகும். அஸ்வினி நட்சத்திர கோவில் கலைவாணி சரஸ்வதி, கூத்தனூர். அஸ்வினி நட்சத்திர காலத்தில் சரஸ்வதி சிவனை வழிபட்டு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளை முயற்சித்தால் வெற்றியை தரும். தங்கம் வெள்ளி வாங்குதல் நலம். ஆலய வழிபாடு, சங்கீதம், சாஸ்திர பயிற்சிகளில் நற்பலன்களை தரும். திருமணம், அரை நான் கட்ட, பூநூல் போடுதல், முடி இறக்குதல் போன்ற சுப காரியங்கள் செய்ய சிறந்த நட்சத்திரம். பொதுப் பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதிமிக்கவர்கள். எந்த வேலையை தொடங்கினாலும் அதை முடிப்பதிலேயே கவனமாக இருப்பார்கள். மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த காரணத்தைக் கொண்டும் சுய கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். எதிலும் முதலிடத்தில் இருக்க விரும்புவார்கள். எதையும் ஆராய்ந்து பார்த்து தான் செயல்படுவார்கள். சிலருடன் மட்டுமே நெருங்கி பழகுவார்கள். அவர்கள் பணியில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். பிள்ளைகளை அரவணைத்து வளர்ப்பார்கள். அஸ்வினி நட்சத்திர காலத்தில் பிறந்தவர்கள் இராணுவம், காவல், மருத்துவத்துறை ஆகியவற்றில் ஆர்வம் அதிகம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவில் கலைவாணி சரஸ்வதி, கூத்தனூர். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் எட்டி மரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் சாமந்தி.